ம், நல்லா இருக்கு. ஆனா நீ ஏன் இந்த சைனீஸ் டிஷ்லாம் ட்ரை பண்ணக்கூடாது? புதுசாக ஏதாவது பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா இந்த மாதிரி உப்புமா, சேமியா, ரவை இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருப்ப. கொஞ்சம் மாத்தி யோசின.
சாப்பாடு அப்படி வித்தியாசமா வேணும்னா விதவிதமா ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க.
ஏங்க சும்மா கேட்டேங்க, உடனே அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ண வந்துருவீங்களே. நான் எதுவும் சொல்ல, போதுமா? சாப்பிடுங்க. அண்ணே நீ இரு, நான் பார்க்குறேன். கார்த்திகாவா? இவங்க எதுக்கு நமக்கு சும்மா சும்மா ஃபோன் பண்றாங்க?
தெரியலையேடா.
நாங்க இருக்கும்போது பேசாத மாதிரியே நடிக்கிறது, அப்புறம் பகல்லாம் அவங்க கூட உட்காந்து பேசிட்டு இருக்க வேண்டியது. இதான் நடக்குதா?
டேய், நான் ஏன்டா பேச போறேன்? சத்தியமா அந்த பொண்ணு ஏன் ஃபோன் பண்ணுதுன்னு எனக்கு தெரியலடா. நான் ஃபோன் எடுக்கலனா கூட திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டே இருக்கு.
அவங்க தான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்கு பண்ணணும் திரும்ப திரும்ப?
அதான்டா எனக்கு ஒன்றும் புரியல.
நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறதுக்காக அவங்க ஃபோன் பண்றாங்களோ என்னமோ.
ஆனா அதுவும் தப்பு தானேப்பா. எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணணும்? அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சா தப்பா நினைப்பாங்கல்ல.
ஐயோ அண்ணா, கட் ஆயிடுச்சுண்ணே.